வணக்கம், இது tamil dialogue 2.0. கேப்டன்சி டாஸ்க்ல நடந்த சம்பவங்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த கண்டஸ்டன்ட்லாம் போய் நிற்கிறாங்க, முத்து, ஜாக்லின், விஷால் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து அங்கே பேசக்கூடாது. இங்கே டாஸ்க் என்னன்னா 400 கிலோ வெயிட்டை வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு க்ளோஸாக யார் ஆட்களை எடுத்துட்டு வந்து ஒருத்தர் ஒரு ஒரு வெயிட்ல இருக்கிறாங்கல்ல, அவங்கள எடுத்துட்டு வந்து சேர்க்குறாங்களோ அதிக எண்ணிக்கையில் 400க்கு கிட்ட அவங்க வந்து வின்னர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ட்ரே இருக்குல்ல, நிலக்கரி மணல் இதெல்லாம் எடுத்துட்டு போவாங்கல்ல வெயிட்டு, ஸோ அந்த தள்ளிட்டு போகிற அந்த ட்ரே தான், அதில் உட்கார வச்சு தான் கண்டஸ்டண்ட்டை, சப்போர்ட்டர்ஸாக வர கண்டஸ்டண்ட்டை கூட்டு போய் அந்த எல்லையில் சேர்க்கணும். அந்த எல்லையில் சேர்த்ததுக்கப்புறம் முடிவை மாற்ற முடியாது. பட் தள்ளிட்டு போகிற வழியில் வந்து நிற்கிற இடத்துல அப்போ எப்போ வேணால் முடிவை மாற்றலாம். அதுக்கு முன்னாடி இனிஷியல் முடிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க பிளாஸ்மா முன்னாடி. இப்போ 3 கண்டஸ்டன்ட்டும் போய் நிற்கிறாங்க, அவங்க வந்து பேசக்கூடாது. இப்போ ஃபர்ஸ்ட்டு மஞ்சரி போயிட்டு முத்துக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. இந்த பக்கம் சவுண்டு போய் ஜாக்லினுக்கு ஆதரவாகவும் அன்ஷிதா வந்து விஷாலுக்கு ஆதரவாகவும் நிற்கிறாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பவித்ரா போய் ஜாக்லினுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. ரஞ்சித் வந்து விஷாலுக்கு ஆதரவாக போறாரு. அடுத்து ஜெஃப்ரி வந்து விஷாலுக்கு ஆதரவாக வரான். இப்போ இந்த பக்கம் மிச்சம் இருக்கவங்கலாம் யோசிச்சுட்டே இருக்கிறாங்க, என்ன யோசிக்கிறாங்கன்னு தெரியல. அங்கே சவுண்டே வந்து கலாச்சிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் முன்னாடியே முடிவு பண்ணியிருப்பீங்களே அப்படின்னு. ஏன்னா இது 11வது வாரம். இதை எப்போ அனௌன்ஸ் பண்ணாங்க, பெஸ்ட்டை எப்போ அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ அப்போவே தெரிஞ்சு போச்சு இவங்க 3 பேர் தான் போட்டி போட்டு போகிறாங்க அப்படின்னு. அதில் யார் வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இவங்க யோசிச்சு இருக்கணும்ல, கேம் ஆடணும்ல, அதுக்காக தானே இவங்க உள்ளே போயிருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து யோசிக்காமல் இருக்கலாம், ஆனால் டாஸ்க் அனௌன்ஸ் பண்ணோம்னா இது ஒன்றும் ரொம்ப மண்டையை போட்டு குழப்பிக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக முடிவெடுக்க வேண்டியது. ஆனால் பார்த்தீங்கன்னா உட்காந்து யோசிக்கிறன்ற பேரில் இந்த ராணுவம் மட்டுமே தனியாக தெரியறதுக்காக ஒன்று பண்ணுறது இல்லை, நிறைய பீஸுங்க அதை தான் பண்ணிட்டு இருக்குங்க. இப்போ ராணுவ வந்து அடுத்து முத்துக்கு ஆதரவாக வந்து நிற்கிறாருங்க. இப்போ தீபக், அருண், ரயான் 3 பேரும் பார்த்தீங்கன்னா மாங்கும் மாங்குன்னு யோசிக்கிறாங்களாம். இப்போ தீபக்காவது அவர் வந்து ஒரு ஹிடன் மெம்பர் விஷால் கேங்ல, ஆனால் முத்துக்கிட்ட இந்த பக்கம் நல்லா பேசுவார், அதே அளவு ஜாக்லின் கிட்டையும் பேசுவாருங்க. ஸோ இதை யாருக்கு சப்போர்ட் பண்ணுறதுன்னு அவர் தன்னை காட்டிக்கணும், எப்படி நம்ம ப்ரொஜெக்ட் ஆகும்லாம் யோசிக்கிறாருன்னா அதுலேயாவது கொஞ்சோண்டு லாஜிக் இருக்கு. இவனுக்கு 2 பேரும் எதுக்கு யோசிக்கிறாங்க நமக்கு தான் தெரியுமே. இந்த டப்பா எப்படியும் விஷாலு தான் சப்போர்ட் பண்ணுவா அப்படி, ரயானும் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் பக்கம் தான் இருக்க போறான். இதுக்கு பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாங்க யோசிக்கிறாங்க யோசிக்கிறாங்க. கடைசியா இவர் தீபக் வந்து நிற்கிறாரு எங்க ஜாக்லினுக்கு ஆதரவா. அப்புறமும் பார்த்தீங்கன்னா இவங்க யோசிச்சுட்டு அப்புறம் ரயான் வந்து ஜாக்லினுக்கு ஆதரவா நிற்க, இங்க அருண் டப்பா பார்த்தீங்கன்னா அவர் போய் விஷாலுக்கு ஆதரவா நிற்கிறாரு. ஸோ இப்போ முத்துக்கு வந்து ரெண்டே ரெண்டு பேர் தான், மஞ்சரி, ராணவ் அப்படின்னு சொல்லிட்டு. முத்து வந்து ராணவுக்கு thanks எல்லாம் சொல்றாரு. ஆனா முன்னாடியே இவன் முதுகுல குத்ததான் வந்திருக்கிறான். ஏன்னா விஷால், ஜெஃப்ரி, அருண்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள ரூம்ல டிஸ்கஸ் பண்றாங்க. அப்ப விஷால் ரொம்ப கான்பிடென்ட்டா சொல்றான், ராணவ் இந்த பக்கம் வந்துருவான், அவன் சொன்னானா இல்லை அவன் சொல்ல, அவன் இந்த பக்கம் வந்துருவான் கடைசியில அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான்னா அப்ப பேசி வச்சிருக்கிறாங்க.
முன்னாடியே. இதுல வந்து அவர் தனியா தெரியணுங்கிறதுக்காக அந்த கோமாளி அவர் டப்பா டபுக்கு டப்பாவுடைய டப்பா இல்லை இந்த ராணவு, அதுக்காக ஒண்ணு பண்றாராம். எப்படியும் நீ வந்து ஃபேவரட்டிசம் அந்த குரூப்ல தான் இருக்கிறேன்னு தெரியுது, அதுல என்ன நீ ட்விஸ்ட்டை வச்சுட்டு போற? ஆனா மஞ்சரி வந்து செமையா ஒண்ணு பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்ப அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரயான் ஜாக்லின் பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் முத்து வந்து ராணவை எடுத்துட்டு போய் சேர்த்துட்டானா அந்த பக்கம், அதுக்கப்புறம் மஞ்சரி தான் மிச்சம் இருப்பாங்க, மஞ்சரியை நம்ம கன்வின்ஸ் பண்றது வந்து கஷ்டம், ஃபர்ஸ்ட் மஞ்சரி போனாலும் ராணவை எடுக்கலாம் நம்ம. ஏன் ராணவ் இங்க முக்கியமா வரான்னா, மஞ்சரி வந்து 67 கேஜி, ராணவ் வந்து 83 கேஜி. ஸோ 83 கிலோ அப்படிங்கிறது ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணுது இல்லை. ஸோ அதனால வந்து இவங்க இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த ராணவ் இவன் வந்து அந்த டபுக்கு டப்பா குரூப் தானே. ஸோ அப்படி இருக்கும்போது திருட்டு குரூப் வேற, அந்த திருட்டு கேங்ல இருக்கிறாரு இவர். இவர் அந்த பக்கம் தான் இருப்பாரு, இவர் தனியா தெரியணும், இங்கிருந்து அங்க போனோங்கிறதுக்காக வர்றாரு இவர். ஆனா மஞ்சரி வந்து செமையா ஒன்று பிளான் பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி இப்போ டாஸ்க் விளையாட வந்துட்டாங்க. விளையாட வரும்போது ஃபர்ஸ்ட் பவித்ராவை வந்து ஜாக்லின் கூட்டு போறாங்க. கூட்டு போய் குப்பை மாதிரி தள்ளிட்டு இருக்கிறாங்க. எல்லையில போய் நிக்க வச்சா அவங்களே இறங்கிட போறாங்க. ஆனா இவங்க போய் தள்ளி விட்டாங்க அவங்கள. அது வந்து காமெடியா இருந்தது. அவங்களாவது வந்து பெருசா நிறுத்திட்டு தள்ளி கீழே கொட்டுற மாதிரி பண்ணாங்க. அவங்க கொஞ்சம் கீழே விழுந்தாங்க புல்தரையில, பெருசா அடிபட்டு இருக்காது. ஆனா இந்த பக்கம் ஃபர்ஸ்ட் அருணை எடுத்துட்டு போய் விஷால் விட்டா அப்படி, ரெண்டாவது ரஞ்சித்தை தள்ளிட்டு போறாரு. தள்ளிட்டு போகும்போதே பாத்தீங்கன்னா பாதியிலே கவுந்து வண்டி கவுண்டம்பாளையத்துக்கு தலையில செம்ம அடி, நிச்சயமா அடிபட்டிருக்கும். ஏன்னா அந்த மாதிரி கவுந்தது. அதை செல்லாதுன்னு சொல்லியிருந்தாலும் அது ஒரு பெரிய ட்விஸ்ட் எடுத்துட்டு வந்திருக்கும். ஏன்னா அவரு 90 kgs கிட்ட இருக்காருன்னு நினைக்கிறேன் அவரு. ஸோ ஒரு பெரிய ரோல் பிளே பண்றாரு. அதை செல்லாதுன்னு சொல்லியிருக்கலாம். அவர் முடிவை மாற்ற போறது இல்லை, அவர் தான் அந்த பக்கம் தெரியல கேங்கு. ஸோ இப்போ ரஞ்சித் வந்து விழுந்தது அப்போ செல்லாததாச்சு. ஏன்னா பாதியில விழுந்துட்டு அவர் என்ன பண்றாரு, உருண்டெல்லாம் போறாரு. அப்படியே மிச்ச தூரத்தை அவர் உருண்டு போய் கிடப்பாராம். காமெடி இது. இந்த கோமாளித்தனம்லாம் ஏன் பண்றாங்கன்னா இவங்க தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரூப்பிசத்துல இருக்கிறாங்கல்ல, அதனாலதான். அப்புறம் அங்க வந்து செல்லாதுன்னு சொல்றாங்க. திரும்ப ஏஞ்சி இந்த பக்கம் வந்துடுறாரு. இப்ப சவுண்டு வந்து அடுத்து தூக்கிட்டு போறாங்க ஜாக்லின். அப்புறம் இவரு பாத்தீங்கன்னா ஜெஃப்ரியை கூட்டு போறாரு விஷால். அப்புறம் ரயானா கூட்டு போறாங்க ஜாக்லின். இந்த பக்கம் அன்ஷிதாவை கூட்டு போறாரு விஷால். அதுக்கப்புறம் திரும்ப ரஞ்சித்தை கூட்டு போறாரு. கடைசியா இப்ப தீபகை வந்து இவங்க கூட்டு போயிட்டாங்க. கடைசியா 2 பேர் இருக்கிறாங்க, மஞ்சரி ராணவ் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ராணவ் தான் முன்னாடியே முதுகுல குத்த வந்துட்டானே. அது இல்லைன்னா மஞ்சரியுடைய பிளே வந்து செம ஸ்மார்ட்டா இருந்தது. மஞ்சரி என்ன பண்ணிட்டாங்க, நான் விஷால் பக்கம் போறேன்ட்டாங்க. இப்ப அப்படியாவது ராணவ் வந்து என்ன பண்ணுவான், இந்த பக்கம் வந்துருவான், யாரு ஜாக்லின் பக்கம். இந்த இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது மூணாவது கண்டென்டர் ஒருத்தர் இருக்காருல்ல முத்து, அவர் என்ன பண்ணாருன்னா அவர் ஓரமா போய் உட்காந்துட்டாரு. ஏன்னா எப்படின்னு தெரிஞ்சு போச்சு, இதுல யாருமே சப்போர்ட் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு காமெடியா பாக்குறது ஒண்ணுமே இல்லை.
ஏன்னா இதுதான் சொல்லுது அவன் வந்து சோலோ பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க யாருக்கு ஆதரவு இல்லையோ வீட்டில் அவங்க தான் சோலோ பிளேயர். முத்து வந்து ஒரு டீம்ல இருக்கிறான், 4 பேர் இருக்கிறாங்க, 5 பேர் இருக்காங்களா உருட்டிட்டு இருந்தாங்களே, அதெல்லாம் கிடையாதுன்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன்ல. இது இப்போ தெரியுது இல்லை, இந்த டீம் எல்லாம் கிடையாது. டீம்னா இந்த மவுத் பீஸு டப்புக்கு டப்பாங்கெல்லாம் இருக்குல்ல, அதுதான் டீம். ஏன்னா அவங்க வந்து சரி தப்பெல்லாம் பார்க்காம அப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த பக்கம் அப்படி கிடையாது. இந்த ஜாக்லின், முத்து, தீபக், மஞ்சரி, இவங்களுக்குள்ள இருக்கிற அந்த பேசுறது, இவங்க ஒன்னா உட்கார்ந்தாலும் பேசினாலும் இவங்கெல்லாம் வந்து ஒரு டீம் கிடையாது. அதான் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். யோசிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க முடிவை எப்போ வேணா மாற்றுவாங்க. ஆனால் யோசிக்காத இந்த முட்டா பீஸுங்க இருக்குல்ல, ராணுவ மாதிரி, இவங்க வந்து ஒரு ஸ்பாய்லர் தான் இவங்கெல்லாம். அவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சித் மாதிரி, இந்த அருண் மாதிரி, இவங்கெல்லாம் ஆட்கள் தான் பார்த்தீங்கன்னா அந்த பக்கமே இருப்பாங்க, குரூப்பிசத்துலேயே இருப்பாங்க. இப்போ மஞ்சரி வந்து அழகாக பிளான் பண்ணுறாங்க. ராணுவ அந்த பக்கம் அனுப்பிட்டு அவன் ஜாக்லின் பக்கம் போயிட்டான்னா இவங்க வந்து விஷால் பக்கம் போறோன்னு சொல்லிட்டு போயிட்டு பாதியில இறங்கிடலாம் அப்படிங்கிறது அவங்க பிளானா இருக்கு. இப்போ ராணவ் வந்து விஷால் பக்கம் போய் ஏறிட்டான். அது ஏறாமல் இருந்திருக்கணும், ஏறிட்டான். இப்போ அது வந்து ஷிஃப்ட் ஆகி ஒருவேளை ராணவ் வந்து விஷால் பக்கம் போகாம ஜாக்லின் பக்கம் போயிருந்தா, மஞ்சரியும் விஷால் பக்கம் போயிருந்தா அப்பவும் விஷால் தான் ஜெயிச்சிருப்பான். ஏன்னா ஒரு 20 கிலோ டிஃப்ரென்ஸ் வருது, அப்பவும் அவங்க தான் விஷால் தான் ஜெயிச்சிருப்பான். ஆனா அப்படி ஜெயிக்கிற மாதிரி எல்லாம் ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணிட்டு பாதியில இறங்குறது இருக்குல்ல, அதுதான் ஸ்மார்ட் பிளே, அதுதான் பிரில்லியன்ட் கேம். இந்த ராணவ் பண்ணா வந்து முதுகுல குத்துறதுன்னு சொல்றீங்க, அப்ப மஞ்சரி பண்றது என்ன அப்படின்றீங்கள. ராணவ் வந்து இனிஷியலா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முதுகுல குத்த வந்து நின்ட்டாங்க. இவங்க ஃபர்ஸ்ட் சாய்ஸ் மஞ்சரிக்கு வந்து முத்துக்குமரன் தான், ஜாக்லின் கிடையாது. அதுக்கப்புறமா அந்த பிளேவை மாத்துறது இருக்குல்ல, அதுதான் ஸ்மார்ட்டு. இந்த பக்கம் இப்படி ஒரு பிளே பண்றாங்க, நம்ம ஒன்று பிளே பண்ணுவோம் அப்படின்னு பண்றது இருக்குல்ல, அது வந்து என்ன மாதிரியான அவுட்புட்டை ரிசல்ட்டை கொடுக்குது அதை பொறுத்துன்னு இருக்கு. இது ஸ்மார்ட் பிளேவா இல்ல டப்பா பிளேவா அப்படின்னு. இவன் வந்து முதல்ல முதுகுல குத்த வந்துருவானா, ஏன்னா தனியா தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனே சொன்னான்ல, குழப்பம் பண்ண ஆள் வேணும்ல அப்படின்னு. இந்த குழப்பவாதியை போட்டு இந்த முட்டா பீஸை வந்து vijaysethupathy அடிச்சுட்டாரு பாருங்க, அவன் கரெக்டாக தான் சொல்ல வந்தான், ஓரளவுக்கு கரெக்டாக சொல்ல வந்தான், இன்னைக்காவது சொல்ல வந்தான், ஆனா திரும்ப திரும்ப இவர் பிராண்ட் பண்றாரு, அவனுக்கு ஒழுங்கா பேச வரல அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு விஜய் சேதுபதியை சில பேர் கடிச்சிட்டு இருக்கிறாங்க. டேய், நம்ம பார்த்தது கேப்டன்சி பத்தி ரஞ்சித்தை விசாரிச்சது 25 நிமிஷமா, 20ல இருந்து 25 நிமிஷம் தான் இருக்கும். ஆனா அது வந்து 100 நிமிஷம் நடந்திருக்கு அந்த டிஸ்கஷன். அப்படின்னா எடிட்ல எவ்வளோ போயிருக்குது. இப்ப ராணவ கூட பாத்தீங்கன்னா கடைசியா இவனுக்கெல்லாம் எதுக்கு எல்லாத்தையும் வைக்கணும், வச்சதே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு 4-5 முறை சொதப்பி 5வது முறை ஒரு பாயிண்ட் ஓரளவுக்காவது வந்திருப்பான்ல, அதை வச்சுட்டு இருப்பாங்க முதல்ல. இப்ப அதை பார்க்கும்போது vijaysethupathy தான் தப்பா இருக்கிறாரு அப்படின்னு இவங்களுக்கு தோணும். அதுக்கு சம்மந்தமே இல்லாம போயிட்டு கடிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்க ஒரு முட்டா பீஸ் இருக்கும், அது விளையாடவும் விளையாடுது, கேமை ஸ்பாயில் பண்ணும். அந்த பீஸை போட்டு அடிச்சாலும் இவங்க கத்துறது ஒண்ணு, ஐயோ பாருங்க புள்ளி பண்றாரு விஜேஎஸ், விஜேஎஸ் புள்ளி பண்றாராமா, அனுதாபத்திலேயே கப்பை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறானுங்க. அவன் ஒரு ஸ்பாய்லர்னு கிளீனா தெரியுது இல்ல.
ஒரு தனியா தெரியணுங்கிறதுக்காக வந்து நிக்கிறதும் எப்படியோ அந்த குரூப்ல தான் இருக்கான்னு தெரியுது. அதுல என்ன நீ ட்விஸ்ட்டை கொடுத்துட்டு போற? மஞ்சரி பண்றதுதான் ட்விஸ்ட். அவங்க அந்த ஜாக்லின் கூடவும் இல்லை, இந்த பக்கம் விஷால் கூடவும் இல்லை. ஆனா கரெக்டா நடக்கிறத வச்சு ஒரு பிளே பண்ணணும் அப்படின்னு வராங்க. இப்போ ராணவ் இந்த பக்கம் வந்திருந்து மஞ்சரி விஷால் பக்கம் போயிருந்தாலும் விஷால் டீம் தான் ஜெயிக்கும். அப்படி ஜெயிக்கிற மாதிரி எட்ஜில் லாஸ்ட் பால்ல மேட்ச் டிசைட் ஆகுற மாதிரி அவங்க இறங்கி இருந்தாங்கன்னா அது வேற, அது ட்விஸ்ட், அது யோசிச்சு பண்றது. ஆனா இவன் பண்றது யோசிக்கிறதா? இது முதுகுல குத்துறது இல்லை இது. ஸோ இந்த மாதிரி டப்பாக்கள் இருக்கிறதுனால சரியா நியாயமா ஒருத்தர் கிடைக்க வேண்டியது கிடைக்காம தான் போகும். முத்துக்கு இல்லைன்னா ஜாக்லினுக்காக ஜாக்லின் கேப்டன் ஆயிருக்கணும். ஜாக்லின் அதுக்கு தகுதியான ஆள் தான், எஃபர்ட் போடுறவங்க தான். அதனால வந்து கேமும் சுவாரஸ்யம் ஆகும் அவங்க ஆனா. ஆனா இவன் ஆனா என்ன ஆகும்? திருட்டு பிரியாணி செய்வாங்க. இந்த திருட்டு கூட்டம் வேணா இன்க்ரீஸ் ஆகும், அது வேணா சந்தோஷமா இருக்கும் விஷால் கேப்டன்சில. அதான் நடக்கும். ஃபேவரட்டிசம், குரூப்பிசம் இருக்கும். வேற என்ன நடக்கும்? இதுக்கு அப்படியே யோசிச்சு அந்த டப்பாலாம் ஒரு பண்ணிட்டு இருந்தா அப்படி இல்லை, கடைசி வரையும் நான் யோசிக்கிறேன், இது வந்து வெறும் வெயிட் எடுத்துட்டு போறது இல்லை, இதுக்குள்ள ஒண்ணு இருக்குது, ஒரு மண்ணும் இல்லை, அதுக்குள்ள ஒண்ணும் இல்லாத விஷயத்துக்கு யோசிக்கிறதும், அப்படி யோசிச்சு என்ன பண்ற, சம்மந்தமே இல்லாம டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் எடுத்துட்டு வந்து டிராமா பண்ணிட்டு இருந்த அப்படி இல்லை, இப்படி தப்பா தான் யோசிச்சுட்டு இருக்க. அப்படி அந்த டப்பா இவங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. எப்படியோ கேப்டன் ஆயிட்டா அப்படி இருக்கு. ஏன்னா இப்ப ஆட்களும் குறைஞ்சிருக்கிறதுனால சம்பவம் இருக்கு. இனி இவனுக்கு பண்ற தப்பெல்லாம் ஹைலைட் பண்ணி தான் ஆகணும், ஆகும், ஹைலைட் ஆகும், வச்சு செய்வோம். விஜேஎஸும் வந்து வச்சு செய்வார், நம்மளும் வீட்டில் வச்சு செய்வோம். ஸோ இதான் நடந்த சம்பவங்கள். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.